அந்த குறிப்பிட்ட ஒப்பந்ததாரனுடைய வேலை நடைபெறுகிறதா என்றெல்லாம் ஒவ்வொரு சாலைகளினுடைய அந்த வேலையினுடைய பற்றி விவரங்களை நாம் தெரிந்தால்தான் நமக்கு தெரிய வரும். இருந்தாலும் என்ன ஒரு கண்டிஷன் கேட்டீங்கன்னா, டோல்கேட் வசூல் செய்யக்கூடாது, அதுதான் சரத்து. ஏன்னா நீங்க வந்து சாலையை பராமரிக்கிறீர்கள், இல்லை சாலை வந்து பயன்பாட்டிற்கு இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க டோல்கேட் வசூல் செய்யக்கூடாது. அப்படி வசூல் செய்தால் 30% தான் வசூல் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு விதிமுறைகள் இருக்கிறது. ஆனால் அப்படி இல்லை. இன்னைக்கு எல்லா டோல்கேட்லையும் பார்த்தீங்கன்னா 100% வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ரோடா அந்த சாலையானது துண்டிக்கப்பட்டு எல்லாரும் இன்னைக்கு சர்வீஸ் ரோட்ல போயிட்டு இருக்கோம். நீங்க இன்னைக்கு வந்து எங்க சென்றாலும் சரி, இன்னைக்கு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரோட்ல செல்லக்கூடிய ஒரு அவல நிலை தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த டோல்கேட், இந்த நாட்புற சாலை அப்படின்னு வரும் பொழுது நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. ஈவன் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு டோல்கேட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக அவங்க வந்து ஒரு மெயின்டைன் செய்யணும், ஒரு நீட்.